ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஒரு அதிக சந்தர்ப்பம் என்னென்னு பார்க்குறீங்களா? இதோ வந்துட்டாங்க நம்மளுடைய RN Uniques free delivery brands. இவங்ககிட்டே வந்து 10,000க்கும் மேற்பட்ட ப்ராடக்ட் இருக்குது. ஒவ்வொரு நாளுமே ப்ராடக்ட்டை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு நாளுமே ப்ராடக்ட் கூடிக்கிட்டே இருக்குது. நீங்கள் ஸ்ரீலங்காவிலேருந்து ரீசெலராக நீங்கள் வந்து ஒர்க் பண்ணணும்டா, வாட்ஸ்அப் குரூப் மூலியம் ஆன்லைன் பிஸ்னஸ் ஒன்றும் செஞ்சு கொள்ளணும்டா, உங்களை வந்து ஒரு டீலர், டிரெக்ட் டீலர் தேடுறீங்கன்னா இதோ இருக்காங்க நம்மளுடைய RN Unique Brands free delivery. இவங்களோட லிங்க்கை வந்து ஃபஸ்ட் கமெண்ட், டிஸ்கிரிப்ஷன், இவங்களோட கான்டாக்ட் நம்பர் அவ்வளோத்தையுமே அட்டாச் பண்ணி விடுறேன். உடனே உங்களோட ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணுங்கள். இவங்ககிட்ட வந்து நீங்கள் ஃப்ரீ டெலிவரிக்கு ப்ராடக்ட் எடுத்துக்கொள்ளலும். ஸோ ஏன் உடனே பார்க்குறீங்க? நிச்சுக்கு தயங்கி கொண்டிருக்கீங்க. உடனே லிங்க்ல ஜாயின் ஆகிக்கொள்ளுங்க. இந்த ஒவ்வொரு நாளுமே ப்ராடக்ட்டை வந்து அவ்வளோ லோ ப்ரைஸ்க்கு உங்களுக்கு வந்து தடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. என்னென்ன ப்ராடக்ட்னு கேட்டிங்கன்னா, ஹோம் திங்ஸ், கிச்சன் திங்ஸ்லேருந்து A to Z எல்லா திங்ஸுமே, ஃபேன்சி ஐட்டம்ட்டு ஒவ்வொரு திங்ஸுமே இதில் போட்டுட்டு இருக்குது. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு டீலர் இல்லாமல் அனைத்துக்குமே ஒரே டீலர் கிடைச்சி எப்படி இருக்கும்? அதுவும் டிரெக்ட் டீலர், ப்ரைஸ் குறைய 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 எடுக்கக்கூடியது, கேஷ் ஆன் டெலிவரிக்கு எடுக்கக்கூடியது மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் உங்கள்கிட்ட இருக்குது. ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்க. Monday offer, Tuesday offer, weekend offer, week start offer, monthly offer, அந்த மாதிரி ஒவ்வொரு நாளுமே அவங்க வந்து ஆஃபர்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ப்ராடக்டை ஃப்ரீ டெலிவரி எடுக்கலாம், ப்ராடக்டை கேஷ் ஆன் டெலிவரியில் எடுக்கலாம். இந்த மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் இருக்குது. அப்போ நீங்களும் பார்க்காம உடனே ஜாயின் ஆகிட்டு இந்த வீடியோவை யாருக்கையும் ஷேர் பண்ணி விடுங்க. ஜாயின் ஆகிட்டு நீங்களும் இவங்ககிட்ட ஒரு ரீசெலராக ஜாயின் ஆகி கொள்ளியலும். நல்ல ஒரு சந்தர்ப்பம் சிஸ்டர், நல்ல ஒரு சந்தர்ப்பம் எல்லாருக்குமே. ஸோ ஜாயின் ஆகிறது உங்கள் கடமை, சொல்ல வேண்டியது எங்கள் கடமை. விருப்பம் இருந்தாலும் விருப்பம் இல்லாட்டியும் ஜாயின் ஆகித்தான் ஜாயின் ஆகி கொள்ளுங்க.